99% மக்கள்கள் வந்து பணத்தை பற்றின தப்பான புரிதல் இருக்குது. அதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். சில பேர் பணக்காரர்கள்கிட்ட அதிக பணம் கொண்டு போய் சேருது. அவங்க ஒரு சிஸ்டமாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு பரம்பரை சொத்து இருக்குது. அதனால தான் அவங்களால என்ன பண்ண முடியுது, இன்னும் பணக்காரங்களாக ஆக முடியுது. நம்மளால் பார்த்திங்கன்னா நமக்கு சேர்த்து வச்சது இவ்வளோ தான், நம்மக்கிட்ட பணம் வர மாட்டேங்குது, நம்மக்கிட்ட பணமே வராது, அதிர்ஷ்டமே நமக்கு கிடையாது அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மணி ரிலேட்டடான வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு 2 பொண்ணு இருக்காங்க, ஜனனி, அனிதா அப்படின்னு 2 பேர் இருக்காங்க. ஜனனி, அனிதா ஒரே வீட்டில் தான் பிறந்தாங்க. அவங்க வளர்ந்தது எல்லாமே ஒரே வீடு தான். ஏன்னா அவங்க 2 பேரும் அக்கா தங்கச்சிங்க. ஒன்றா படித்தாங்க, ஒரே இடத்துலையும் வேலை பார்க்குறாங்க, ஒரே மாதிரியான சம்பளம். 2 பேருமே 50,000 ரூபாய் மாதம் சம்பாதிக்கிறாங்க. ஆனால் மாத கடைசியில் பார்த்தீங்கன்னா ஜனனி கிட்ட பணம் இருந்துகிட்டே இருக்குது. ஆனால் அனிதா கிட்ட பணம் இல்லை. அவங்க அந்த மாத கடைசியில் கூட அவங்களுக்கு தேவைக்காக ஜனனி கிட்ட என்ன பண்ணுறாங்க, பணம் கேட்குறாங்க. அப்போது ஜனனி கிட்ட மட்டும் எப்படி பணம் இருக்குது? 2 பேரும் ஒரே மாதிரி தான் சம்பளம் வாங்குறாங்க, 50,000 ரூபாய். ஆனால் ஒருத்தவங்க கிட்ட மட்டும் பணம் இருந்துகிட்டே இருக்குது, ஒருத்தவங்க கிட்ட சீக்கிரம் காலி ஆகிடுது. அப்போது அவங்க என்ன மாதிரியான தப்பு பண்ணுறாங்கங்கிறது தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டோன்னா நம்ம அந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்மளோட எண்ணத்தை தான் மாற்றணும். நமக்கு பணம் நம்மக்கிட்ட வராது, நம்மளால் பணம் அவ்வளோதெல்லாம் சம்பாதிக்க முடியாது, நமக்கு இருக்கிற 50,000 ரூபாய் வச்சுட்டு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நெகட்டிவாக தான் நம்ம திங்க் பண்ணிகிட்ருக்கோம். பணம் ஏன் என்கிட்ட வரமாட்ற அப்படின்னு அதை தான் நம்ம திட்டிகிட்ருக்கோம். ஆனால் இந்த எஜுகேஷன் வந்து நமக்கு பணத்தை பற்றின ஒரு எஜுகேஷன் கொடுத்தது கிடையாது. ஸ்கூலில் ஆகட்டும், காலேஜில் இருக்கட்டும், நமக்கு வந்து பணத்தை பற்றின லைஃப்பில் நம்ம பணத்தை எப்படி கையாளணும், அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், நம்ம அந்த மனசை எப்படி கட்டுப்படுத்தணுங்கிற அந்த பற்றின ஒரு எஜுகேஷன் நமக்கு கிடையாது. பணத்தை பற்றின ஒரு தவறான எண்ணம் நம்மக்கிட்ட இருக்குங்க. என்னன்னு பார்க்குறீங்களா? பணங்கிறது நம்மக்கிட்ட வராது. நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சாலும் நம்மக்கிட்ட வந்தாலும் என்ன பண்ணிடுது, சீக்கிரம் போயிடுது. நமக்கு ஏதாவது செலவு வருது, பணம் வருதுன்னு யாருக்காவது சொல்லிடுவாங்களா? அது எப்படி டக்குன்னு செலவாகுது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறைய பேர் பணத்தை திட்டிகிட்டே இருப்பாங்க. நீ ஏன் வர்றதும் தெரிய மாட்டேங்குது, போகிறதும் தெரிய மாட்டேங்குது, ஏன் இப்படி இருக்க அப்படின்னு அதை திட்டிகிட்டு இருப்போம். ஆனால் பணத்துக்கு மட்டும் வாய் இருந்துச்சுன்னா நம்மளை கேட்கும், நீ ஒழுங்காக சம்பாதிக்கிறத ஒழுங்காக நீ வந்து கையாண்டனா நான் உன்கிட்ட அதிகப்படியாக இருப்பேன். நீ ஒழுங்காக பண்ணாததுனால தான் நான் உன்கிட்ட இல்லாமல் நான் யார் என்னை வந்து அதிகமாக இன்ட்ரெஸ்ட்டோட பண்ணுறாங்களோ அவங்கக்கிட்ட போய் நான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்மளை கேட்கும். இப்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தர் வந்து நல்லா சம்பாதிக்கிறாரு. சம்பாதிச்ச பணத்தை அவரோட வீட்டில் செலவுக்கோ இல்லை அவரோட இஎம்ஐக்கோ இந்த மாதிரி போகாமல் அவர் என்னால் சம்பாதிக்க முடியும், அந்த சம்பாதிக்கிற பணத்தை நான் ஒரு இதில் இன்வெஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே தெளிவாக இருப்பார். அவர் அதுவும் வந்து ஒரு காம்போனண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் வந்து சேவிங்ஸ் தான் பண்ணுவார். அவருக்கு வந்து ஸ்டாக் மார்க்கெட் தெரிஞ்சிக்க வேணாம், மியூச்சுவல் ஃபண்டு தெரிஞ்சிக்க வேணாம். இப்போ எத்தனையோ பேங்க்கில் வந்து இந்த மாதிரி காம்போனண்ட் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குற ஸ்கீம்ஸ் இருக்குது. ஏன் போஸ்ட் ஆஃபீஸில் கூட இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் இருக்குது. அப்போது அதுக்கு நமக்கு தேவையானது வெயிட் பண்ணும். பணத்தை ஒரு இதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டோன்னா நாளைக்கே நம்ம என்ன பண்ண முடியாது, பணக்காரனாக ஆகணும்னு அவசரப்பட்டோன்னா அது நடக்காது. அப்போ அதுக்காக நம்ம என்ன பண்ணணும், வெயிட் பண்ணணும். ஒருத்தர் அவர்கிட்ட வந்து செகண்ட் ஹேண்ட் காரு தான் இருக்குமா. அவர் மற்ற ஏழைகளுக்கெல்லாம் நல்லா உதவி பண்ணுவாராம். ஆனால் அவருக்கு கிடைக்கிற ஒரு சேவிங்ஸ் அமௌண்ட்டை என்ன பண்ணுவார், ஒரு காம்பனண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் வந்து என்ன பண்ணிகிட்ருப்பார், அவர் போட்டுகிட்டே இருப்பாராம். அவருக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். அப்போது அதில் போட்டுகிட்டே இருக்கும் போது என்ன ஆயிடுச்சான், அவர் ஒரு கட்டத்தில் அவர் ஒரு வயசான காலத்துக்கு வரும்போது அவர்கிட்ட 8 பில்லியன் மணி அவர்கிட்ட இருந்துச்சாம். அப்போது நம்ம பிறக்கும் போது ஏழையாக பிறக்கிறது தப்பு கிடையாது, அதுக்கப்புறமும் நம்ம ஏழையாக இருக்கிறது தான் நம்ம தப்பு. அப்போ அது இருக்கக்கூடாதுன்னா நம்ம கையில் கிடைக்கிற பணத்தை எந்த மாதிரி கையாளுறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். நிறைய பேருக்கு அதுதாங்க தெரியல. நம்ம பணம் வந்துச்சுன்னா தாம் தும்னு ஏதாவது வாங்குறதுக்கு போயிடுறோம். இப்போது நீங்களே யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு வந்து போனஸ் ஏதாவது போடுறாங்கன்னா, இன்றைக்கி என் கையில் போனஸ் இருக்குது, இன்றைக்கி நான் ஒரு லட்சாதிபதி, உங்களுக்கு 1 லட்ச ரூபாய் ஒரு போனஸ் கிடைக்கிது அப்படின்னா நான் இன்றைக்கி ஒரு லட்சாதிபதின்ட்டு நீங்கள் சொன்ன அந்த வாரத்துலேயே உங்களுக்கு என்ன பண்ணிட போது, அந்த பணம் காணாமல் போயிடும். ஏன்னா நீங்கள் அதிகப்படியான செலவுகளுக்கு தான் அதை என்ன பண்ணுறீங்க, கொண்டு போயிடுறீங்க. ட்ரெஸ் எடுக்கிறது, ட்ரிப்பு போகிறது, எனக்கு போனஸ் வந்திருக்கு வா ட்ரிப்பு போகலாம், இல்லை ஒரு பார்ட்டி போகலாம், இல்லை நம்ம ஏதாவது ட்ரீட்டு வைக்கலாம், ஏதாவது ஒரு பொருள் வாங்கிட்டோன்னா ட்ரீட் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணுறது. ஆனால் சில பேர் பார்த்திங்கன்னா அவங்க பொருள் அது சொந்தமாக, அதாவது சில பேர் இஎம்ஐயில் தான் வாங்கியிருப்பாங்க, அதுக்கே போய் என்ன பண்ணுவாங்க, ட்ரீட் வைப்பாங்க. சில பேர் சொந்த காசு ஃபுல் அமௌண்ட் கொடுத்து வாங்கியிருப்பாங்க, ஆனாலும் அவங்க அந்த ட்ரீட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் ட்ரீட்டுங்கிறது ஒரு அனாவசிய செலவு. சாப்பாடு கொடுக்கலாம், ஆனால் அது வந்து அனாவசியமாக இந்த மாதிரி ஹோட்டலில் தான் நான் போய் சாப்பிட்ணும், இப்படி தான் கொடுத்தா தான் ட்ரீட்டு அப்படிங்கிறது அவங்க ஒரு மைண்ட் செட் வச்சுருக்காங்க.
அப்போது அந்த மாதிரி விஷயங்களை அவங்க தவிர்க்கிறதுனால தான் அவங்களால அந்த ஃபுல் கேஷ் கொடுத்து ஒரு பொருளை வாங்க முடியுது. நீங்கள் இந்த மாதிரி ட்ரீட்டு அது இதுன்னு கொடுத்து ஸ்டார் ஹோட்டலில் இல்லை ஒரு நல்ல ஒரு லக்ஸுரியான ஹோட்டலில் இல்லை எங்கேயாச்சும் வெளியில் போகிறது, மற்றவங்களையும் கூட்டின்னு வெளியே போகிறது, இந்த மாதிரி அனாவசிய செலவு பண்ணுறதுனால உங்களுடைய தகுதிக்கு மீறி நீங்கள் செலவு பண்ணுறதுனால தான் நீங்கள் வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் என்ன ஆகிடுது, இஎம்ஐயில் போகுது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் வாங்குகிற பொருள் உங்களுக்கு அது சொந்தமே கிடையாது. நீங்கள் இஎம்ஐயில் தான் வாங்குறீங்க. அதை முழுசாக கட்டி முடிக்கிற வரைக்குமே உங்களுக்கு அது சொந்தம் கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி ட்ரீட் கொடுப்பீங்க? நான் ஒரு பைக் வாங்கினேன். ஆனால் நான் இஎம்ஐயில் தான் வாங்கினேன். எனக்கு அது ஒரு 10 months EMI போட்டிருக்கேன். என்கிட்ட ட்ரீட் கேட்டாங்க, பைக் வாங்கியிருக்கேன் நீ ட்ரீட் கொடுன்னு. நான் சொன்ன ஒரே ஒரு விஷயம், இந்த பைக்கு இப்போ வரைக்கும் எனக்கு சொந்தம் கிடையாது. நான் ஒரு முன்பணம் கொடுத்து கொண்டு வந்திருக்கேன். 10 மாதம் நான் அதை கட்டி முடித்தாதான் எனக்கு அந்த பைக் என்ன ஆக போகுது, சொந்தமாக போகுது. அப்போது நான் உங்களுக்கு ட்ரீட் வைக்கிறேன் அப்படின்னு. அதுவும் வந்து ட்ரீட் வந்து நான் ரொம்ப லக்ஸுரியான ஹோட்டல் அப்படிலாம் நான் வைக்க மாட்டேன். நான் வீட்லேயே கூட சமைச்சு கொடுப்பேன். இந்த மாதிரி தான் பண்ணுவேன். ஸோ நம்ம அனாவசிய செலவுகளை பண்ணுறதை கம்மி பண்ணிக்கலாம். இன்னொன்று பார்த்திங்கன்னா, நிறைய பேர் வந்து பக்கத்து வீட்டில் அது வாங்கியிருக்காங்க, பக்கத்து வீட்டில் பைக் வாங்கியிருக்காங்க, பக்கத்து வீட்டில் கார் வாங்கியிருக்காங்க, அது மாதிரி நம்மளும் வாங்கணும், பக்கத்து வீட்டில் 75 இன்ச் டிவி வாங்கியிருக்காங்க, அது மாதிரி நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய அதிகப்படியான சுமையை எடுத்துக்கவே கூடாது. நமக்கு என்ன இருக்குதோ அதை வச்சு சந்தோஷமாக இருக்கணும். இல்லையா நம்ம வாங்கணும்னு ஒரு பொருளை நீங்கள் வந்து இது பண்ணுறீங்கன்னா அதை வந்து லிஸ்ட் அவுட் பண்ணுங்கள். என்னென்ன பொருள் உங்களுக்கு தேவைப்படுதுங்கிறத லிஸ்ட் அவுட் பண்ணுங்கள். அதில் எது உங்களுக்கு ரொம்ப முக்கியங்கிறத ப்ரையாரிட்டி பண்ணுங்கள். அப்போ அதுக்கான காசை நீங்கள் என்ன பண்ணுங்கள், சேவ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்கள் மனசை கட்டுப்படுத்த தெரிஞ்சுக்கணும். இந்த கட்டுப்பாடு இல்லாதனால தான் நம்ம என்ன பண்ணிடுறோம், அதிகப்படியான கடனாளியாக இருக்கிறோம். கடனாளியாக இன்றைக்கி போய் எல்லா இடத்துலையும் நமக்கு இஎம்ஐக்கு எல்லா பொருளும் கிடைக்கும். ஆனால் அதை முழுசாக நம்மளால் கட்டி முடிக்க முடியுமாங்கிறது தான் கொஷின் மார்க்கு. அதை முழுசாக கட்டி முடிக்க முடியும் அப்படிங்கிறவங்க இவ்வளோ கடனில் எல்லாத்தையும் வாங்க மாட்டாங்க. அவங்க அது ஒரு பொருள் வாங்குறாங்கன்னா அந்த பொருள் வந்து முடிகிறதுக்கு அப்புறம் தான் அடுத்த பொருள் வாங்குவாங்க. இந்த மாதிரி வாங்குறது ஸ்மார்ட்டாக இல்லை அட் அ டைம் எல்லாத்தையும் வாங்கிட்டு ஒரு மாதத்துக்கு 20,000 30,000 இஎம்ஐ கட்டுறது உங்களுடைய புத்திசாலித்தனமாக நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் பணத்துக்காக ஒரு பொருளை வாங்கணும்னு நினைக்கிறதில்ல, உங்களுடைய ஆடம்பரத்துக்காக, உங்களுடைய ஆசைக்காக தான் நீங்கள் அதை வாங்கணும்னு நினைக்கிறீங்க. பணம் வந்தோடனே, ஓ இது நம்ம ஆசைப்பட்டோம்ல அதை வாங்கிட்டு வந்துடலாம், இந்த ட்ரெஸ்ஸை நம்ம ஆசைப்பட்டோம் அதை வாங்கிட்டு வந்துடலாம், இந்த பைக்கு வாங்கிடலாம் அப்படின்னு பணம் வந்த உடனே உங்களுக்கு என்ன தோணுது? ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஆசைப்பட்டதை வாங்கணுங்கிறத ஷாப்பிங் பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் அதை யோசிச்சு பாருங்கள், அது உங்களுக்கு வேணுமா அப்படிங்கிற அந்த மனசு கட்டுப்பாடு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து ஷாப்பிங் பண்ணுறதுக்கு நிறைய ஆப்ஸ் வச்சுருப்பாங்க. ஃபஸ்ட்டு அந்த ஆப்ஸ் எல்லாம் நீங்கள் டெலீட் பண்ணுங்கள். உங்களுக்கு செலவு கொடுக்கக்கூடிய ஆப்ஸை நீங்கள் டெலீட் பண்ணாலே நீங்கள் ஓரளவுக்கு என்ன பண்ண முடியும், உங்கள் கையில் பணத்தை வைக்க முடியும். இந்த மாதிரி moneysavings பற்றின மணி ரிலேட்டடாக சொல்லக்கூடிய வீடியோஸை வந்து அதிகமாக கேட்க பாருங்கள். அவங்களோட சேனல்ஸை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் மணி ரிலேட்டடாக ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்கும் போது உங்களுக்கே வந்து அதை பற்றின நிறைய புரிதல் கிடைக்கும். இப்போ பணக்காரர்கள் பார்த்திங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு சிஸ்டம் வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு வந்து யாரும் அவங்களுடைய பரம்பரை சொத்தாக இருக்காது. அவங்க இந்த மாதிரி சிஸ்டமில் இரு அப்படின்னு சொல்லி கொண்டு போயிட்டே இருக்க மாட்டாங்க. இப்போ ஒருத்தவங்க பணக்காரனாக இருந்து அவங்களோட பிள்ளைகளுக்கு அந்த பணத்தை எப்படி கையாளணும் அப்படிங்கிற அந்த திறமை இல்லைன்னா, அந்த கட்டுப்பாடு இல்லைன்னா, அவங்களால அந்த பணத்தை எவ்வளோ கோடி ரூபாய் எவ்வளோ பில்லியனில் இருந்தாலும் அவங்களால என்ன பண்ண முடியாது, அந்த பணத்தை தக்க வைக்க முடியாது. அப்போ ஏழையாக தான் ஆவாங்க. இப்போது ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, 2 வாட்டி லாட்ரி டிக்கெட் விழுந்திருக்கு ஒரு லேடிக்கு. 2 வாட்டி லாட்ரி டிக்கெட் விழுந்தும் அவங்க கடைசியில் அந்த பணத்தை எப்படி அவங்க வந்து கையாளணும், எப்படி அதை வந்து நம்ம வந்து சேமிக்கணும் அப்படிங்கிறத ஒரு புரிதலோ ஒரு ஸ்கில்லோ இல்லாததுனால அவங்க கடைசி வரைக்குமே என்ன ஆயிட்டாங்க, அவங்க ஏழையாயிட்டாங்க. இருந்த பணமும் போயிடுச்சு. ஏன்னா அவங்களுக்கு அந்த பணத்தை வச்சு எப்படி செலவு பண்ணணுங்கிறது தெரியல. நம்ம ஒரு பணத்தை கையாளும் போது தான் அது நம்மக்கிட்ட திரும்ப திரும்ப வரும். இப்போ நீங்களே உங்களுக்கு பிடிச்சவங்க ஒரு வீட்டுக்கு நீங்கள் போகிறீங்கன்னா அவங்க உங்ககிட்ட எப்படி பழகுறாங்கிறங்கிற விதத்தை வச்சு தான் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அவங்க வீட்டுக்கு திரும்ப திரும்ப போவீங்க. உங்களை உதாசீனமாக கேவலமாக படுத்துனா திருப்பி நீங்கள் அங்கே போவீங்களா? அதே மாதிரி தான் பணத்தை நம்ம எந்த அளவுக்கு ஒரு ஆர்வத்தோட ஒரு பொறுப்பாக அதை வந்து கையாளுறோமோ அப்போ தான் நம்மக்கிட்ட அது என்ன பண்ண போகுது, திரும்பி திரும்பி வரும். ஸோ நீங்கள் என்ன தான் உங்கள் கையில் பணம் இருந்தாலும் உங்களுடைய கட்டுப்பாடு இருந்தால் மட்டும்தான், உங்களுடைய மனநிலை ஒழுங்காக இருந்தால் மட்டும்தான் உங்களால் என்ன பண்ண முடியும், பணத்தை தக்க வச்சுக்க முடியும். இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு சில விஷயங்கள் வந்து ரொம்பவே கிளியராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க.